இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை பயன்படுத்தி அவசரத்துக்கு வண்டியில இருக்க பெட்ரோலை ரொம்ப ஈஸியா எப்படி எடுக்கிறதுன்னு பாத்திரலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பைக்கு தான் பெட்ரோல் இல்லாம இடையில நின்னுட்டுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த நேரத்துல இப்ப வர BS6 பைக்ல இருந்து டியூபை உருவிலாம் பெட்ரோல் எடுக்க முடியாது. ஆனாலும் ரெண்டு விதமான புதிய மெத்தட் மூலமா ரொம்ப ஈஸியாவே பெட்ரோல் எடுத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் எந்த பைக்ல இருந்து பெட்ரோல் எடுக்கணுமோ அந்த பைக்கு பக்கமா பெட்ரோல் காலியான பைக்கையும் விட்டுறலாம். அடுத்ததா பெட்ரோல் தீர்ந்து போன பைக்கோட பெட்ரோல் டேங்கை ஓபன் பண்ணிடலாம். அதே மாதிரி எந்த பைக்ல இருந்து பெட்ரோல் எடுக்கணுமோ அந்த பைக்கோட பெட்ரோல் டேங்கையும் ஓபன் பண்ணிடலாம். அடுத்ததா துணி வைக்கக்கூடிய இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரும் 3ல இருந்து 4 அடி நீளமுள்ள இந்த மாதிரி சின்ன டியூபும் எடுத்துடலாம். முக்கியமா அந்த பிளாஸ்டிக் கவர்ல உள்ள எந்த ஒரு தூசியும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த டியூபோட ஒரு முனைய பெட்ரோல் எடுக்கக்கூடிய பைக்கோட பெட்ரோல் டேங்க்ல விட்டுருங்க. அதே மாதிரி இந்த டியூபோட இன்னொரு முனைய பெட்ரோல் காலியான பைக்கோட பெட்ரோல் டேங்க்ல விட்டுருங்க. அடுத்ததா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச இந்த சுத்தமான பிளாஸ்டிக் கவரை எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த கவர்ல காத்து நிரப்பணும். அதுக்கு இந்த மாதிரி அசைச்சிங்கன்னா காத்து நிரம்பிரும். அடுத்ததா காத்து நிரம்பின பிளாஸ்டிக் கவரோட வாய் பகுதியை பெட்ரோல் டேங்கோட மேல் பகுதியில வைக்கணும். அதாவது கவரோட அடிப்பகுதியை டேங்க்ல சைட்ல இருக்கிற கேப்ல சொருகிருங்க. இப்படி சுற்றிலும் பிளாஸ்டிக் கவரை வச்சதும் சைட்லோடி காற்று வெளியே போகாத அளவுக்கு கையை வச்சு அழுத்திருங்க. இந்த நேரத்துல பிளாஸ்டிக் கவர்ல இருக்கிற காற்றை வேகமா அழுத்தி பெட்ரோல் டேங்க்ல செலுத்திருங்க. இப்போ பாருங்க, பெட்ரோல் நல்லா சூப்பராகவே வரதை பார்க்க முடியுது. அடுத்தது இன்னொரு ரொம்ப ஈஸியான முறையில பெட்ரோல் எப்படி எடுக்கிறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ பண்ண மெத்தட் எப்படி வேலை செய்யுதுன்னு புரியும்படியே ரொம்ப சுருக்கமா பாத்துரலாம். அதனால இந்த பாட்டில நம்ம பெட்ரோல் டேங்கா எடுத்துடலாம். அடுத்ததா பெட்ரோல் டேங்க்ல போட்ட டியூப் மாதிரியே இதுலயும் போட்டுடலாம். இப்போ பாத்தீங்கன்னா டியூபோட ஒரு முனை உள்ள இருக்கிற நீல கலர் தண்ணிக்குள்ள இருக்கு, இன்னொரு முனை வெளியே ஒரு கிண்ணத்துல இருக்கு. இப்போ இந்த பாட்டிலோட பாதிக்கு கீழே நீலம் கலந்த தண்ணியினாலும் பாதிக்கு மேல காற்றாலே நிரப்பப்பட்டிருக்கு. இந்த நிலையில காற்றடைக்கப்பட்ட அந்த பிளாஸ்டிக் கவரை இதோட மேல் பகுதியில வைக்கிறோம். இப்போ இந்த பிளாஸ்டிக் கவரை அழுத்தும் போது இந்த பிளாஸ்டிக் கவர்ல இருக்கிற காற்று எல்லாமே கீழே இருக்கிற பாட்டிலுக்குள்ள போகுது. இதனால அந்த பாட்டிலுக்குள்ள அதிக பிரஷர் ஏற்படுது. இந்த பிரஷர்னாலதான் உள்ள இருக்கிற திரவம் அந்த டியூப்ல இருக்க ஓட்ட வழியே வெளியே அழுத்தப்படுது. இப்படிதான் நமக்கு ஆரம்பத்துல பெட்ரோல் வெளியே வருது. இப்படி தொடர்ச்சியா பெட்ரோல் வரணும்னா இந்த பெட்ரோல் டேங்க் உயரத்தை விட இந்த பைக்கோட பெட்ரோல் டேங்கோட உயரம் கம்மியா இருக்க மாதிரி பாத்துக்கிடணும். அடுத்ததா ரெண்டாவது ஒரு மெத்தட் மூலமா பெட்ரோலை ரொம்ப ஈஸியா எப்படி எடுக்கிறதுன்னு பாத்திரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் அரை அடி நீளத்துக்கு இந்த மாதிரி டியூப் ஒன்று வெட்டிடலாம். அடுத்ததா ஊசி போடக்கூடிய இந்த மாதிரி பெரிய சிரிஞ்சு ஒன்று வாங்கிக்கிடுங்க. அதுல இந்த இடத்துல ஏதாவது பசையை தடவி நம்ம கட் பண்ண டியூபை ஒட்டிருங்க. இப்போ நம்ம கிட்ட க்ளூ ஸ்டிக் இருக்கு, அதை கொஞ்சமா ஹீட் பண்ணி அதுல ஒட்டிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா சைட்ல காற்று வராத அளவுக்கு நல்லா ஒட்டிட்டு இப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னு நேரடியாவே பாத்திரலாம். இப்போ இதுல இருந்து பெட்ரோல் எடுக்க இந்த டியூபோட இந்த முனைய பெட்ரோல படுத மாதிரி இந்த டேங்க்ல விட்டுறலாம். இப்போ இந்த சிரிஞ்சோட மேல் பகுதியையும் மேல் நோக்கி இழுத்துடலாம். இப்போ நம்ம நினைச்ச மாதிரி பெட்ரோலையும் சிரிஞ்சில் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு எந்த பைக்கு பெட்ரோல் இல்லாம நடு காட்டுல நிக்குதோ அந்த பைக்குக்கு உதவிகரமா அந்த பெட்ரோலை கொடுத்துடலாம்.
இந்த சின்ன கருவியை ஒரு நேரம் செஞ்சு உங்க பைக்கோட வச்சாலே போதும், அவசரத்துக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த மாதிரி பைக்ல சீட்டுக்கு அடியிலேயே ரொம்ப ஈஸியா வைக்கலாம். குறிப்பா கார்பரேட்டர் இருக்க பைக்ல பெட்ரோல் காலியாகிறத சரியா கவனிக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல இந்த மெத்தட் பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில வச்சு பெட்ரோல் எப்படி எடுக்கிறதுன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதையும் பாத்துக்கோங்க.